ரக்க நம்ம Muthupettai fun YouTube சேனலுக்குள்ள இப்போதான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. பக்கத்தில் ஒரு பெல்லு மாதிரி பட்டன் நிற்கிதுல்ல, அதையும் அமுத்துங்கம்மா. அப்போதாம்மா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அந்த சேனலை பற்றி எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க, சொந்தக்காரவங்களுக்கு நண்பர்களுக்குன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கும் ஒரு பிள்ளை கமெண்ட் பண்ணிக்குமா, இன்னுமா உங்கள் சேனலை பற்றி தெரிய தெரியப்படுத்தணும், you have fans from world வைடில் அப்படின்னு சொல்லிக்குது. வேர்ல்டு வைடு தான் இருக்குது, வியூஸ் போகணுமே போகணும்ல வாப்பா. இப்போ வந்து கமாண்ட் ஆஃப் the டேலே இதே வைக்க முடியுமா சல்மான் குர்ஷித்து? பார்த்துக்கிறிய என்னாடி உச்சி குடும்பி பங்களாண்டா, ஒரு பாலடைஞ்ச பங்களாண்டு சொல்லாம விட்டுட்டியடே.
அதெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம் ஜென்சா. அம்மா, ஆளுக்கு ஒரு விளக்கம் எடுத்துக்கிட்டு ஒரு சுத்து சுத்தணும்னு வச்சுக்க, எல்லாம் க்ளீன் ஆயிரும். உனக்கு ஒரு தனி ரூம் கொடுத்துறேன் ஜென்சா, மேல மாடியில எடுத்துக்க.
ஊர்ல இருந்து வந்துக்கிறமே, டயர்டாகிது, சத்த படுக்கலான்னு பார்த்தாக்கா இங்க நிக்கிறதுக்கு யார் உருப்பாக்குது? உச்சி குடும்பி உருப்படாதவள.
சரி சரி, அதெல்லாம் லேடிஸ் சமாச்சாரம். வாடாடே, நம்ம போயிட்டு ஒரு டீயை போட்டு தப்பி தம்மா போட்டு வருவோம். கிளைமேட்டுக்கு டீயை குடிச்சா சரியா வரும்.
ஆமாமா, உங்க கூட போனா கிளம்பிட்டாங்க தருவாங்க. ஆமாம்மா, லேடிஸ் சமாச்சாரம், வாங்க மாமா நம்ம போவோம்.
டேய் இருடா, எதுக்கும் சிட்டுட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன். என்னம்மா சிட்டு, போயிட்டு வந்துடவா?
போனியா தொலைஞ்சியா? ஆமா, இப்ப யாரு க்ளீன் பண்றது? இருங்க அம்மாக்கு மௌனங்க ஓடுறதுதான் இங்க நேரம்.
சும்மா எதுக்கு எடுத்தாலும் பொம்பளை பேச்செல்லாம் கேட்ட கேட்ட. வா வா, போய் போயிட்டு வருவோம். வந்து ஒரு பார்சல் டீ வாங்கி கொடுத்தோம்னா பேசாமல் இருப்பாளுங்க.
சரி சரி, எல்லாரும் வேலையை பாருங்க. எல்லாருக்கும் டீயும் வடை எல்லாம் வாங்கிட்டு வர்றேன்.
நாங்க என்ன சித்தாளு கொத்தானாரா டீ வடை வாங்கி தர்றதுக்கு? வாசியில ஊட்ட கிளீன் பண்றதுக்கெல்லாமா கூட்டிக்கிட்டு வந்துக்கிறா உருப்படாதவ. சோத்தை வாங்கிட்டு வாமா, பசிக்கிறதே. போங்கல்வாமா, போய் ஆளுக்கு ஒரு வேலையா பார்த்து தொலைங்கழுவா. ஆமா, அப்படின்னு இந்தியன்னாக்க என்னண்டு க்ளீன் பண்ணி படுக்கிறது? இடுப்ப திருவுது கார்லயே உட்காந்து வந்தது. நல்லா தூங்கிக்கிட்டே தானே வந்திய? உன் கண்ணு தாண்டி அவியணும். தூங்குறியா தூங்குறியான்ட்டு தூக்கமே இல்லாம போயிடுச்சுமாப்ப. மடி என்ன கண்ணு உழவுமா? எடு அந்த விளக்கமாத்த. சீ மாமி, எடுங்க அந்த விளக்கமாத்த. இப்படித்தாம வாயில வருது வேணுக்குண்டு. எல்லாருக்கும் வாயில தெரியாம தானே வரும், உனக்கு மட்டும் நான் வேணுக்குண்டு வருது ஆண்டே. அதான் தெரியுதுல வேணுக்குண்டு வருதுண்டு. ஆராய்ச்சி பண்ணாதே போங்க, உங்க உங்க மரியாதையை காப்பாத்திக்கிட்டு. ஜெயின்சா, நான் போய் இந்த மாடியில ஒரு ரூம் இருக்கு ஜெயின்சா, பயங்கரமா இருக்கு பாக்குறதுக்கு. அந்த ரூமை போய் திறந்து பார்த்து வந்துடவா? ஏதாவது விளையாட்டு ஜாமான் வைக்காண்டே.
ஆ போகதடா குட்டி முஸ்தபா. அந்த மாடியில உள்ள மூலையில உள்ள ரூமுக்கு மட்டும் யாரும் போயிடாதீங்க, போகக்கூடாதுன்னு எங்க அம்மா அப்பாவும் சொல்லியிருக்கிறாங்க.
ஏன் போவானான்னு சொல்றா? ஒரு நகை பணத்தையெல்லாம் வச்சு அங்கதான் பூட்டி வச்சுக்கிறாள்வளோ, மெத்த கட்ட உழுவோ. ஓ வாப்பா இல்லைன்னா வெளிநாட்டு கொள்ளையடிச்ச காசு தானே, எல்லாத்தையும் இங்கே சேர்த்து வச்சு பாரு போலக்கு, யாருக்கும் தெரியாம. நைஸா அப்புறமால ஜெயின்சா கூட்டிட்டு போய் திறந்து பாத்துறேன்னு என்ன ஆக்கிண்டு. ஆஹா, போகக்கூடாதா? இவ போகக்கூடாதுன்னு அங்கே என்னமா செய்யிக்குமே. ஒருவேளை நகை பணமெல்லாம் அங்கே தான் வச்சு பூட்டி வச்சுக்கிறாள்வளோ. திறந்து பார்த்துடணுமே. உறுத்து தெய்வ சொன்னதுலேருந்து இதுக்கு சரியான ஆள் யாரு? எல்லாம் வந்து பயந்தாங்கோழி பிக்கல் ஜன்மோல இருக்குது.
உச்சக்குட்டி மாமியாவையே கூட்டிகிட்டு போயிடுவோம். என்ன அடி செஞ்சா தனியா புலம்பிட்டுக்கிறா? நம்ம என்ன நினைக்கிறாங்கிறத ஈர கொலை குலைந்தாலும் கண்டுபிடிச்சிடாளுவோமா. இவ்வளோ மெத்த கெட்டவளுவா. ஆயத்தை குடிச்சு ஓதுற வீடு கொஞ்சம் பார்க்க பயமாக்கல, தான் வேற ஒன்றும் இல்லை. ஆயத்து குடிச்சுலாம் தெரியுமா உனக்கு? கேளுங்களேன், சத்தமா ஓது ஜெயின்சா. அதெல்லாம் பெருமைக்கு ஓதுறது இல்லை, பயத்துக்கு ஓதுறது. அப்புறமேல தான் ஓதுவேன். நம்ம கண்டுபிடிச்சிடாளுவல. போக போக கூட கலைங்க, எடுக்க விளக்க மத்த எல்லாரும். வீட்டுலயே தேத்தனி குடிச்ச கோவலையும் அங்கிட்டு நவுத்தி வைக்க மாட்டேன். இங்க வந்து வீடு கூட்ட விட்டுட்டாளுவாமா பக்கிரிச்சு. வாடகைக்கு போய் தங்கலான்னு பார்த்தாலும் ஊருப்பட்ட காசு நம்ம கேட்கறானுவா.
ஆ பாத்து பாத்து. ஆமா, கூட கூட்டிட்டு கடைசியா மாப்பு போட்டுக்கலாம்.
இந்தாங்க இந்தாங்க உச்ச குடும்ப மாமியா. ஏன் என்னையா கூப்பிட்டிய? ஆமா ஆமா, உங்களை தான் கூப்பிட்டேன். ஏன் என் பேரை சொல்லி கூப்பிட வேண்டியதானே, என்ன ரகசியம்? எளவு உனக்கு என்ன பேர் வச்சோன்னு மறந்துருச்சுமா. அதை வேற நான் ஒரு பேரை மாத்தி கூப்பிட்டு இருந்தாக்கா அப்ப கமாண்டில் வந்து குமியுங்க, ஓ பேர் அது இல்லை இதுன்னு மறந்து தொலைஞ்சிருச்சு உங்க பேரு. அது இல்லை விஷயம். இப்ப மாடியில ஏதோ ரூம் போட்டு வைக்காமல என்ன ஆயிடுச்சுமா? ஆகா, ஜெயின் சார் நம்மளை விட உஷாராக்கிறாங்களே. அவங்கள்ட்ட ஏதாவது ஒன்று நடக்கணும்னு சொல்லி நமக்கு முன்னாடி அது பேச வந்துட போகுது. அது என்ன சந்திரமுகி பங்களா உடைக்கிறாப்புல, சந்திரமுகியும் பத்து அடிக்கு பாம்புமா கிடக்க போகுது. அது உடஞ்சு போன சாமான் அள்ளி போட்டு வச்சு பாழுவா. போய் ஆணையை இணைய குத்தி கிழிச்சுக்கிட்டு வந்துடாம இப்ப அதுக்குள்ள போவானான்னு சொல்லி பாழுவா. ஆமா, பழைய வீட்டு பங்களா உள்ள அதெல்லாம் ஒரு ரூமு பூட்டிந்தா அந்த மாதிரிலாம் ஈக்காது. காசு பணக்கம் நிறைய வச்சு பூட்டி பாழுவா. ஏன் இது உங்களுக்கு தெரியாது? இது அவ பூர்வீக சொத்தா என்ன? அதெல்லாம் யாருக்குங்க தெரியும்? இப்படி ஒரு பங்களாக்கிங்கிறதே இப்பதான் சொல்றாளுவா. என்ன நீங்க வெள்ளந்தியான மனுஷலாக்கிறீங்களே. அவளை எங்க என்னென்ன சொத்து பத்தி ஈக்கின்னு கேட்டுக்கிட்டு தான் கல்யாணம் முடிச்சிருந்தீங்கன்னு கேளுங்களேன். ஏமாத்தி விட்டானோ ஏன் உங்களை? ஆமாமா, ஆனா எனக்கும் ஒரு ராஜத்தா தான் இருக்குது, திறந்து பாத்துடலாண்டி. உச்சி குடும்பி அங்கிட்டு போகட்டும், அவன் ரெண்டு பேரும் போயிருவோமா? எதுக்கு ரசீதாரத்தாவையும் கூட்டிக்கிட்டு போவோமா? அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. நம்மண்டா பங்கு ரெண்டா போயிரும். ஏதாச்சும் இருந்தா இப்ப அவ்வளவு போனோம்னு வச்சுக்கோங்களேன், பங்கு நாலா பிரிம்பா. மருமகளுக்கு ஒண்ணு, இப்ப ஏன் மருமகளுக்கு தாண்டா தரமாட்டா, மவளுக்கு தாண்டா. மெத்த கெட்டவளு அவ்வளவா. நம்ம ரெண்டு பேரும் போவோம். ஆமா, வர்றது ஆளுக்கு பாதி எடுத்துக்கிடுவோம். பரிசுகள் பாதி எனக்கு. ஆகா ஆகா, நல்ல ஒரு மண்டை பூரா மூளையாக்கி உங்களுக்கு நல்ல ஐடியா ரத்தா. எப்ப போவோம்?
என்ன ஜெயின்சா மாடிப்படியை வேடிக்கை பார்த்துட்டே இருக்கிறியே? எப்ப கூட்டிட்டு எப்ப கீழே இறங்கி வருவா? வந்தா தான் உனக்கு ரூம் தருவேன்.
காலேஜில் முத நாள் ஹாஸ்டலுக்கு ரூமுக்கு அடிச்சுக்கிற மாதிரிலாமா அடிச்சுக்கிற சந்திரன். இப்ப ரூம் இல்லாட்டி ரெண்டா வெட்டி போட வச்சு குடும்பி மூக்குக்குள்ள போச்சு தூசி.
மூக்க மூடிக்கிட்டு வேலையை பாரு ஜெயின்சா.
நான் மூக்க மூடிட்டு வேலை பார்க்கறேன், நீ மூடிக்கிட்டு கூட்டடி உச்ச குடும்பி. ராத்தா யாருக்கு தெரியாம படியில அப்படியே குடிஞ்சுக்கிட்டே ஏறுங்க, ஒரு ஒரு படியா கூட்டிக்கிட்டு போற மாதிரி.
ஜலஹா ஜலஹா, அந்த தண்ணி இருந்தா கொஞ்சம் அள்ளிட்டு வாமா நல்லா. இப்ப கக்கூசு தண்ணி தான் இருக்குது, நல்ல தண்ணியில காரில் இருக்குது, போய் குடிச்சிட்டு வாங்க. சந்திரன் நம்ம கக்கூசு தண்ணி தான் இருக்குதுங்களாமா கேளுங்களேன். இப்போ காரில் குடிச்சு வந்த அதாவது எங்க பழுது தெரியல, பண்டி காரை நடக்க இல்லை, பங்களாவா இது? இந்த கடிச்சு அந்த கடிச்சு போகணும், என்ன ரேட்டுக்கு போகும்னு தெரியல. இன்னைக்கு விலைக்கு இவ்வளோ மொத்தம் மொத்தி பங்களாவா அவ்வளோமா இருக்குது. ராத்தா அந்த ரூம் தான் சொல்லிக்கிறா, கதவை திறங்க. அடி பண்டி பொம்பளை செயின் மெதுவா திறக்க மாட்டியா? சத்தம் கேட்டு வந்துருவாளோ மேலே. என் மருமகள்ட்ட மாட்டினது இல்லையே, உதைவா வந்து. என்னங்க பேசிக்கிட்டு கேளே, ஒரு பெரிய மனுஷன் கூட பார்க்காம அப்படி சொல்றியா? உங்களை விட்டுருவா, என்னையில வந்து அடிப்பா. இவ்வளவு சத்தமா திறக்கிறது என்ன இது இப்படி இருக்குது? எல்லாம் வேற எங்க புதையலிக்குன்னு தெரியல, தேடணுமே. இதை பார்த்தாக்கா புதையலிக்கிற இடம் மாதிரி தெரியல. ஏன் ஏம்மா அவள இக்கிற அப்பள இக்குது, இந்த குளிர்ல இப்படி வேக்குதா எனக்கு? பயந்தாவெல்லாம் ஆகுமா? வாங்க வச்சு பாடுவோம், மெத்த கெட்ட அவ்வளோ என் சம்மந்தி விடு, வாங்க தேடுவோம்.
பரவாயில்ல, வீடு கீழே கிளியரா இருச்சா. வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம்.
ஆஹா சோறு வந்துருச்சு. சாதகம் சோத்தை வாங்கிட்டு வந்துட்டாவள, வாங்க. அது எதா இருந்தாலும் சோத்தை திண்டுபிட்டு தேடுவான். மறுபடியும் இதை பார்த்தா பயமா ஆயிட்டம்மா எனக்கு. ஏன் ரத்தம் சாப்பிடறதுக்கு முன்னாடி ஏப்பம் வர்றியா? பசியோ? நான் எங்கடி ஏப்பம் விட்டேன், இதை நாடி புதுசா ஆக்குது. வாடி சோறு முக்கியண்டி, கொஞ்சம் பயமால பாய்க்குது.
I am waiting. டேய் மாப்பிள்ள, நம்ம வேற ஏதோ வீட்டுக்குள்ள வந்துட்டோம்டா. சாச்சா தப்பு பண்ணிட்டேன்டா.
ஏய் இல்லை மாப்பிள்ள, நம்ம வீடு தான். இப்படி க்ளீன் பண்ணி வச்சுங்கப்பா அதுக்குள்ளேயும். ஆஹா சூப்பராயிருச்சே.
அடா நான் கூட வேற ஏதோ நினச்சிட்டேன்டா. பரவாயில்லையா, சூப்பராக க்ளீன் பண்ண வச்சாங்களே. ஆ பொம்பளைங்க வேலை பார்த்தாலும் அது க்ளீன் தான். ஆமாம் அப்படியே இருக்கு பாரு.
அதாவது ஒன்று உளராதே, வா சாப்பிடுவோம். எங்கம்மா யாரையுமே காணோம்? சிட்டு எங்கம்மா?
வந்தவனே அவனுக்கு இதான் வேலை, சிட்டி எங்கம்மா லட்டு எங்கம்மா. நானும் முந்தாயிரம் முடிஞ்சு வச்சுக்கிறேன். கூட இந்த மத்தியில் இருக்குது, யார் யார் எங்கே குழைக்கிறானே தெரியல.
என்ன ஜெயின்சா மாமி வேலை கூடவோ? ஆள் மூஞ்சின பேய அரைஞ்ச மாதிரி இருக்கீங்களே.
அல்லவன் நம்மளை பார்த்தா அப்படியா தெரியுது. அந்த ரூமுக்குள்ளே போயிட்டு ரொம்ப தான் பயந்துட்டோமோ. அதனால அந்த ரூமில் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் ஏன் நமக்கு ஒரு பதட்டமாகவே வைக்குதே. எதுக்கும் உச்சுக்கடுமை மாமியார்ட்டே கேட்டுருவோம். <laughs> என்னைய பார்த்தா அப்படியா தெரியுது? டயர்டா வாய்க்கிற மாதிரி இருக்குது. ஈக்குது டயர்டா. ஓ மாடிப்படி மூணு படி கூட ஒழுங்கா கூட்டலை, உங்களுக்கு என்ன வேலை? ஆனால் ஆள் பார்க்க ஒரு மாதிரி ஆக்கிடலையா? வயசாயிருச்சுல, இங்கே என்னங்க நடக்கிறது? நான் நடமாட உடையா வைக்கிறதே பெருசு உங்கள் வயசுக்கெல்லாம். அண்ணா பாவா, எனக்கு என்ன நூற்றி பதினஞ்சு வயசா? அறுபத்தெட்டு தாண்டி இருக்கட்டுமே, அதுவும் ஒரு வயசு தானே. எவ்வளவுக்கு அறுபத்தெட்டு? வர்ற ராத்து தோவத்து அக்கறை பிள்ளையா கந்திரி நாவல் பிள்ளையா கந்திரி முடிஞ்சாக்கா எழுபத்தஞ்சு வயசுல உனக்கு ஜெயின்சா. நம்மளை பற்றி பேசினா எகிப்து பிரமிடுக்குள்ள இருந்தா கூட இவளுக்கு காதுல விழுந்துருமா. வாமா வா, எங்க போயிருந்தா? உமா ஜெயின்சா பத்தியா கிணத்துக்குள்ள உமா இந்தாதான் நிக்கிறாளம்மா ஜெயின்சா குதிராட்டம். ஏன் அழுவிக்கிட்டு வர்றா? இவ்வளவு மனசை கீழே வீட்டுல. ஜெயின்சா நீ நீ எப்படி ஜெயின்சா அங்க வந்தா? ஜெயின்சா நீ இருக்கிறியா? ஓ my God, பெரிய ஆங்கிலோ இந்தியன் ஃபேமிலி.
அல்லாவே நம்ம மாடிக்கு போனதை பார்த்துட்டானோ ரூமுக்குள்ள இந்த சொன்னாக்கா பிரச்சனை ஆயிருமாப்பா. நம்ம அங்கே தாண்டா ரெண்டு மாடிப்படியை கூட்டிக்கிட்டு நின்ட்டேன். ஐயா
அப்போ அந்த கிணத்துக்குள்ளே கிடந்தது யார் ஜெயின்சா? ஜெயின்சா பின்னாடி ஒரு கிணறு இருக்குது ஜெயின்சா, அதை போய் எட்டி பார்த்த ஜெயின்சா, அந்த கிணத்துக்குள்ளே தண்ணிக்குள்ளே நீ விழுந்து கிடக்கிற மாதிரி நீ தான் ஜெயின்சா கிடந்தா. பார்த்துட்டு அழுவிக்கிட்டு முடியாதுட்ட ஜெயின்சா.
கழிச்ச வேற யாரும் கிடக்கிற மாதிரி பார்க்கக்கூடாது, நம்ம இல்லாமல் பார்த்துக்கிறோம். ஏற்கனவே அங்கே ரூமுக்குள்ள படுத்து நமக்கு ஒரு மாதிரி ஆக்கிது, என்ன எல்லாம் ஒன்றும் தெரியலையேம்மா. அதையெல்லாம் போய் வேண்டாம் உருப்படாதவனை எட்டி பார்க்குற கிணத்தையெல்லாம்.
ஜெயின்சா வானா ஜெயின்சா, இந்த ஊர் நமக்கு போயிடுவோம் ஜெயின்சான்னு பயமாக்கி.
அடா இவனை வர சின்ன பல்லாம் கூட்டம் வந்துட்டேன். இப்போ அஞ்சு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு தங்கலான்னு வந்துட்டு இப்போலாம் போக முடியாதுடா. இப்போ தானே என் கூட வந்து கிளம்பிட்டா தின்ட்டு வந்து அதுக்கெல்லாம் இப்போ எங்கள் கிணத்தையும் குளத்தையும் எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கான் ராஸ்கால்ஸ். அதெல்லாம் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் எதுக்கு பயப்படாத. இவ்வளோ பெரிய வீடு இருக்குது, வாசம் இருக்குது, என்ன பயம்.
இந்த ஆள் ஒருத்தன் இவனை பார்த்தாலே பயமாக்கி எனக்கு திடீர்னு. இல்லை மாமா பயமாக்கிது. வாங்க உங்கள் பயத்தெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம் என்னாண்டு. Thanks for வாட்சிங் Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கம்மா. நிஜாம் ஆஃப்ரின் அமீலா எங்களுக்கு ஆனிவர்சரி இருபத் நவம்பர் இருபத்தெட்டு திருமண நாள் கொண்டாடும் உங்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள்மா. இன்ஷால்லா துவா செய்கிறோமா. நவம்பர் பதினொன்று ஃபஜ்லினா அவர்களுக்கு பிறந்த நாள். நவம்பர் பதினொன்று பிறந்தநாள் கொண்டாடும் ஃபஜ்லினா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்மா. இன்ஷால்லா துவா செய்கிறோமா உங்களுக்கு. கதீஜா, இஃப்ரா, ஃபஸ்மிரா, ஐரா ஃபாத்திமா, ஜைனம் ஜுலைஹா பேர் சொல்லுங்க மாமின்னு சொல்லியிருந்தீங்கம்மா. எல்லாரும் எப்படிம்மா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹஃபீஸ் தீன் ஹஃபீஸ் தீன் நவம்பர் முப்பது பிறந்தநாள் கொண்டாடுறவங்களுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள்மா. இன்ஷா அல்லா துவா செய்கிறோம், நீங்களும் துவா செய்யுங்கம்மா. நமீராக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, துவா செய்யுங்க மாமின்னு சொல்லியிருந்தீங்கம்மா. இன்ஷா அல்லா நமீரா சீக்கிரம் குணமடைஞ்சு அல்லாவோட ஷிஃபாத் கிடைக்கிறதுக்கு துவா செய்யறோம்மா. நீங்களும் துவா செய்யுங்க, எல்லாரும் துவா செய்யுங்க நமீராக்கு. நவம்பர் இருபத்தி மூணு முகமது தம்சில் தஜ்மீன் ஃபாத்திமா இரண்டு குழந்தைகளுக்கும் பர்த்டே விஷ் பண்ணுங்க மாமின்னு சொல்லியிருந்தீங்க. பிறந்தநாள் வாழ்த்துக்கள்மா. இன்ஷா அல்லா துவா செய்கிறோம் உங்களுக்கு நீடோடி வாழ. முகமது ரயான் ரித்வான் ரெண்டு பேரும் ட்வின்ஸு, எங்கள் ரெண்டு பேர் பேரையும் சொல்லுங்கள் மாமின்னு சொல்லியிருந்தீங்க. ரெண்டு பேரையும் சொல்லியாச்சுமா, நல்லா இருக்கிறீங்களாம்மா? முகமது ரித்வான் பேர் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க, பேர் சொல்லியாச்சுமா, நல்லா இருக்கீங்களா? நூறு லஜீஹா நவம்பர் இருபத்தி மூணு பர்த்டே. முகமது ஹஃபீஸ்தீன் நவம்பர் முப்பது பர்த்டே எங்களுக்கு விஷ் பண்ணுங்க மாமின்னு சொல்லியிருந்தீங்க. பிறந்தநாள் வாழ்த்துக்கள்மா. இன்ஷால்லா துவா செய்கிறோம். நிலோஃபர் சுல்தானா சஃபா நேம் சொல்லுங்க மாமின்னு சொல்லியிருந்தீங்க, பேர் சொல்லியாச்சுமா, ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா? சையத் அலி நிஜாம் நேம் சொல்லுங்க மாமி சொல்லியிருந்தீங்க. தஸ்லிமா தஸ்லிமா சையத் அலி நிஜாம் பேர் சொல்லியாச்சுமா, நல்லா இருக்கீங்களா?